கோவையில் நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி இன்று காலை முதல் வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் கோவை பி என் புதூரில் உள்ள வாக்குச்சாவடி அருகே இருநூறு மீட்டருக்கு அப்பால் திமுக உள்ளிட்ட கட்சியினர் வாக்காளர்களுக்கு பூத் ஸ்லிப் விநியோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது அவர்கள் தங்களது கட்சி சின்னத்தை வைத்திருந்தார்கள். இது தேர்தல் விதிமுறை மீறல் என்பதால் அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அவர்களை எச்சரித்தார்கள். இதனைத் தொடர்ந்து அவர்கள் கட்சி சின்னத்தை மறைத்து வைத்தார்கள். தொடர்ந்து அங்கு போடப்பட்டிருந்த பந்தலை அகற்றுமாறு போலீசார் தெரிவித்துள்ளார்கள். இதில் அங்கு இருந்த உதவி கமிஷனர் நவீன்குமாருக்கும் திமுக பகுதி செயலாளர் பாக்யராஜ் என்பவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதில் உதவி கமிஷனர் நவீன்குமார் திமுக பகுதி செயலாளர் பாக்யராஜை தாக்கியதாக தெரிகிறது. மேலும் குண்டுகட்டாக போலீசார் திமுக பகுதி செயலாளரை தூக்கிச் சென்றார்கள். ஒரு கட்டத்தில் பாக்யராஜை சாலையில் போட்டார்கள். இதில் பாக்யராஜிற்கு காயம் ஏற்பட்டது. இதனால் அங்கு பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டது. தகவல் அறிந்த போலீஸ் கமிஷனர் பாலகிருஷ்ணன், துணை கமிஷனர்கள் உள்ளிட்ட அதிகாரிகள் அங்கு விரைந்து வந்தார்கள். அவர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்கள். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. அதே நேரத்தில் போலீஸ் தரப்பில் கூறும்போது பகுதிச் செயலாளர் உதவி கமிஷனரில் சட்டையை பிடித்ததால் அவரை இழுத்துச் சென்றதாக கூறியுள்ளது. இது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.